மஞ்சள் கதிரவன் கண்ணை கரித்தது. மணி 4 இருக்கும் போலிருந்தது. அடுப்பு ஈர விறகால் புகையை கிளப்பியது. கமலா கண்ணை கசக்கியபடி முள்ளுக்கட்டை ஒன்றை சொருகினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த கணம் மடோர் என்று பானை உடைந்து 3 படி நெரிச்சு போட்டு காய்ச்சிய சோளக்கஞ்சி அடுப்பை சுற்றி பரவலாக ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும். 20 வயதை கடந்த கமலாவின் நெஞ்சில் திக்கென்று பயம் பரவியது. கண்ணில் நீர் வெள்ளமாய் பெருகியது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன பண்ணுவது என்று ஒன்றும் அவளுக்கு புரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. தட்டு வண்டிகள் வந்து சேர்ந்தன. கணுவாய் சோமையம்பாளையம் சோளக்காட்டுக்கு கதிரறுக்க போன தன் சின்னாத்தா வேற வந்தால் தன்னை கொன்றே விடுவாள் என்று அவள் அஞ்சி வருந்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். தட்டு வண்டிகள்லேயே வர்றவங்களுக்கு சின்னாத்தா கஞ்சி காய்ச்ச சொல்லியிருந்தாள். 3 மணிக்கு அடுப்பை பற்ற வச்சு 3 படி சோளத்தை ராய் கல்லில் போட்டு நெரிச்சு கஞ்சி காய்ச்ச துவங்கினாள் கமலா என்று தான் சொல்ல வேண்டும். பானைக்கடியில் எங்கேயோ லேசாக விரிசல் விட்டிருக்கும் போலிருந்தது. கஞ்சி வெந்ததும் இறக்கி வைக்கலாம் என்று இருந்தாள். இப்படியாகும் என்று யார் கண்டா என்றுதான் சொல்ல வேண்டும். நல்லாம்பாளையம் கிராமத்தில் கமலாவின் அப்பா வீராசாமி பெரும் தனக்காரர். அந்த ஊரில் அவர்கள் வீடுதான் அரண்மனை மாதிரி என்றுதான் சொல்ல வேண்டும். பெரிய வீடு, பின்னால் 3.5 காலில் காய்கறி தோட்டம், தானியங்கள் காயப்போட விஸ்தாரமான சிமெண்ட் தளங்கள், ஓரமாய் பெரிய கவலை கிணறு, எந்நேரமும் மோட்டார் தண்ணி வயலுக்கு பாய்ந்து கொண்டே இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அடி ஏண்டி பணமர மாட்டோம் நிற்கிற, மலங்க மலங்க முழிக்கிற, கண்ணுல வேற தண்ணி, என்னத்தை பண்ணன சொல்லி தொலை. பொழுது சாஞ்சாச்சு, தட்டு வண்டி வேற வந்தாச்சு, கருதறுக்க போன உன்ற சின்னாத்தா வேற வந்துருவாளே, சொல்லுடி என்று பக்கத்து வீட்டு பங்கஜக்கா கேட்டதும் கமலத்திற்கு கொஞ்சம் துணிவு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவரை சும்மா இருந்தவள் லேசான விசும்பலுடன், அது வந்துக்கா வந்து சொல்றி சிரிக்கி, வயசுதான் 20ஆவது, ஒரு வேக்கியானத்தையும் காணோம் என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தட்டு வண்டியில் வர்றவங்களுக்கு சின்னாத்தா கஞ்சி காய்ச்ச சொல்லியிருந்தா. நானும் 3 மணிக்கே அடுப்பை பற்ற வச்சு கஞ்சி காய்ச்சினேன். பானைக்கடியில் எங்கேயோ லேசாக தூருட்டு இருக்கும் போல இருக்கு. கஞ்சி வெந்து வர்ற சமயம் பளேர்னு சட்டி உடஞ்சி முச்சூடும் கொட்டி போச்சுக்கா.
ஓஹோ, அவ்வளவு போதுமே உங்கள் சின்னாத்தாளுக்கு. இன்னைக்கு நீ அவ்வளவுதான், விறகு கட்ட பொழக்க போகுது. எத்தனை படி சோளம் போட்ட என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். 3 படிக்கா என்று சொன்னாள். 3 படியா? உன்னை இன்னைக்கு ஊட்ட விட்டே துரத்தனாலும் துரத்திடுவா பாரு. நான் மண்ணாடும் சொல்லிட்டு தானே இருக்கேன், பார்த்து பதிவிசா நடந்துக்கன்னு. நீ எங்கே உருப்பட போற? என்னைக்குனாலும் ஒரு நாள் உன்னைய ஊட்ட விட்டு துரத்த தான் போறான். அந்த கோவில் மேட்டு கவிதா சீரழிஞ்ச மாதிரி சீரழிஞ்சு ரோட்டோட அலையதான் போற என்று ஆத்திரத்தோடு சொல்லிவிட்டு பின்பு மெதுவாக, பொறைக்கு கொஞ்சம் மோர் குடுறி என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கமலாவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். 10 வயதில் தாயை இழந்த கமலாவுக்கு மறு வருடமே சின்னாத்தா வந்து சேர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரை பட்ட துன்பம் இவ்வளவு என்று சொல்ல முடியாது. நின்றால் குற்றம், நடந்தால் குற்றம் என்று அடியும் உதையும் வார்த்தைகளும் வசவுகளும் வாங்கி வாங்கி மறுத்து போனது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதைய புதிய கவலை நொடிக்கு 100 தரம். உன்னை ஊட்ட விட்டு தாற்ற அன்னைக்கு தான் எனக்கு விடிவு காலம் என்கிறாள். ஏதோச்சியாய் பக்கத்து வீட்டு பங்கஜத்திடம் இது பற்றி விசாரிக்க போக அவள் இதையே பெரிசுபடுத்தி ஓடிப்போன கவிதாவுக்கு நேர்ந்த கதிகளை கதை கதையாய் மீண்டும் ஒரு முறை கூறி பயமுறுத்த துவங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாட்டு ஜலங்கைகள் ஒலிக்க 4-5 வில்லு வண்டிகள் வரிசையாக தோட்டத்தில் நுழைந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டி மச மசன்னு நிற்கிற? போ, சீக்கிரமா மூஞ்சியை கழுவிட்டு தலையை கட்டு. பொட்டியில உன்ற சீருக்கு எடுத்த பட்டு சீலையை எடுத்து கட்டிக்க, உன்னைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க என்று அவசரப்படுத்தினாள் சின்னாத்தா என்றுதான் சொல்ல வேண்டும். மறுபடியும் அசையாமல் நின்ற கமலத்தை பார்த்து, என்னடி சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். சின்னாத்தா கஞ்சிப்பானை உடஞ்சி போச்சு என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு தெரியும்டி, காலையிலேயே சொல்லணும்னு தான் இருந்தேன், அது தூருட்டு போச்சு. தட்டு வண்டக்காரங்களை ஐயர் கடையில் சாப்பிட சொல்லி பணம் கொடுத்துட்டேன்.
போனது போகட்டும், நீயே நல்ல விதமா அவங்க போற வரைக்கும் ஒழுங்கா நடந்துக்க என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி பேசுவது சின்னாத்தா தானா? இதுவரை இல்லாத புதிய பாசத்தோடு பேசுவது கமலாவுக்கு வியப்பாகவும் இதமாகவும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நிஜமாகவே நல்ல வாழ்வு வந்துவிட்டதா என்று சந்தோஷப்பட்டாள். கை கால் கழுவ கிணற்றடிக்கு ஒரு துள்ளலுடன் ஓடிய கமலாவை கண்ட பங்கஜம், என்னடி ஒரே துள்ளல் என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கமலாவுக்கு சிரிப்பு வந்தது. கூடவே, அக்கா நீ சொன்ன மாதிரியே என்ன ஊட்ட விட்டு துரத்த ஆளுக வந்துட்டாங்கக்கா என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடி கள்ளி, அடிச்சான பாரு, அப்பவும் திமிர் அடங்கலை பாரு என்றாள் என்றான்.